ஜோதிட நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். ஸோ இப்போ இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோட டாபிக் பார்த்திங்கன்னா இதுவும் திருமணத்தை சம்மந்தப்பட்டது. ஆல்ரெடி நான் ஒரு வீடியோ போட்டிருப்பேன், பார்க்காதவங்க அந்த வீடியோவும் பார்த்துக்குங்க. அது திருமணத்திற்கான விதிகள் எப்படி இயங்குது, ஒருத்தருக்கு திருமணம் எந்த காலகட்டத்தில் நடக்கும் அப்படிங்கிறத எவ்வளோ துல்லியமாக சொல்ல முடியும், என்னென்ன ஃபேக்டர்ஸ் இருக்குது, காரணிகள் இருக்குது, அது ஜாதகத்தோடு எப்படி கனெக்ட் பண்ணி பார்க்குறது அப்படிங்கிறதுக்கான ஒரு வீடியோ போட்டிருக்கிறேன். அதற்கு 2 உதாரண ஜாதகங்களும் அதில் விளக்கியிருக்கிறேன். டீப்பாக இருக்கும். அதை நீங்கள் பார்த்துட்டிங்கன்னா அதற்கப்புறம் இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா இன்னும் ஈஸியாக புரியும் உங்களுக்கு. ஏன்னா அதனுடைய தொடர்ச்சியாக கூட எடுத்துக்கலாம். அப்போ இந்த ஜாதகமும் அதே போன்ற அமைப்பு தான். நான் அந்த வீடியோவில் அதே தான் சொல்லியிருப்பேன். 3 ஃபேக்டர்ஸ் ரொம்ப முக்கியம். சனி, செவ்வாய், சுக்கிரன். இந்த மூன்றுக்கும் குருவினுடைய தொடர்பு இருக்கணும். அப்படி இல்லாத பட்சத்தில் குரு கோச்சாரத்தில் என்ன காலகட்டத்தில் இந்த 3 கிரகத்தோட தொடர்பு இருக்குதோ அன்னைய காலகட்டம் திருமணம். அது மட்டும் கிடையாது, அந்த காலகட்டத்தில் சரியான தசாபுத்தியும் போகணும். அப்படி போனாதான் திருமணம். அது எந்த வயதாக இருந்தாலும் சரி, அந்த ஜாதகத்தில் எவ்வளோ தோஷம் இருந்தாலும் சரி. ஏன்னா ஜென்ரலாக ஒரு விதி என்ன சொல்கிறாங்க, 2ஆம் இடத்துல ராகு இருந்தால், 2ஆம் இடத்துல சனி செவ்வாய் இருந்துச்சுன்னா, 8ஆம் இடத்துல ராகு கேது இருந்துச்சுன்னா இவங்களுக்கெல்லாம் 26 வயசுக்கு மேலே, பெண்ணாக இருந்தால் 26, 30 வயசு, 28க்கு மேலே தான் சார். ஆணாக இருந்தால் ஷோராக 30 வயசுக்கு மேலே தான் சார் திருமணம் பண்ணணும். இல்லைனா இல்லை சார், தாரதோஷம் கொடுத்துரும் சார். ஸோ இப்படி தானே சார் சொல்கிறாங்க ஜோதிடர்கள் எல்லாரும் சொல்லி நீங்கள் கேட்டிருப்பீங்க, பார்த்துருப்பீங்க. அப்படியே அதுக்கு விதிவிலக்கான ஜாதகம் நான் போடுறது எல்லாமே விதிவிலக்கான அமைப்புகள் கொண்ட ஜாதகங்கள். ஸோ விதிவிலக்கு நிறையா இருக்குது, அதை தான் நம்ம தேடி தேடி எடுக்கணும். விதி ஒன்று தான் இருக்கும். அந்த ஒரு விதியை மட்டும் வச்சுக்கிட்டு 2ல் ராகு இருந்தால் தாரதோஷத்தை கொடுக்கும். இது ஒரு விதி. 2ல் ராகு இருந்தாலும் வெவ்வேறு விதமான கிரக சேர்க்கை, கிரக பார்வையின் மூலமாக விதிவிலக்காக அந்த 2ஆம் இடத்துல கூடிய ராகுவோ சனி செவ்வாயோ தோஷத்தை பண்ணாமல் போயிட்டே இருக்கும். அது என்னங்கிறதான் தெரியணும். அப்போ விதி விலக்குகள் நிறையா இருக்குது, விதி ஒன்று தான் இருக்குது. அது மாதிரியான ஒரு உதாரண ஜாதகம் தான். இவருக்கு திருமணம் எப்போ நடந்துச்சு, ஏன், என்ன காரணம் அப்படிங்கிறத நம்ம டீப்பாக பார்க்க போகிறோம். இவங்களுக்கு இது ஒரு பெண்ணுடைய ஜாதகம். டீட்டெயில்ஸ் பாருங்கள், மேலே தெரியும். இவருக்கு 19 வயசுலேயே மேரேஜ். நீ சொன்னால் நம்ப மாட்டீங்க. 2ஆம் இடத்துல ராகு நிற்கிது, 7ஆம் இடத்துல சனி நிற்கிது, 2ஆம் இடத்தில் ராகு நிற்கிது. சரியா? 7ஆம் இடத்துல சனி உட்காந்து நிற்கிது.
ரெண்டாவது பாவகாதிபதி 10ஆம் இடத்துல நிஷ்பலமாகிறார். எவ்வளோ குறை பாருங்க இந்த ஜாதகத்தில். 19 வயசுல திருமணம் சார், கல்யாணம் ஆகி பிரச்சனையெல்லாம் ஆயிருக்கும் சார் கண்டிப்பாக சார். இப்போ நடந்துட்டு இருக்கிற தசை சுக்கிர தசை சார், சுக்கிர தசை தான் சார் போயிட்டு இருக்குது. ஓகே, அப்போ சுக்கிர தசை வந்துச்சுன்னா டெஃபினட்டாக இவங்களுக்கு திருமண முறிவு வரணும்ல, திருமண முறிவு வரல. ஓகே, இவங்களுக்கு மேரேஜ் 2014 நடந்துச்சு. இவங்களை பற்றியும் நமக்கு நல்லா தெரியும், இந்த கஸ்டமர்ஸ்லாம் நமக்கு நல்லா தெரிந்த நபர்கள். 2014 மேரேஜ். இன்றைக்கி என்ன இயர் ஆகுது, எத்தனை வருடமாச்சு, 2 குழந்தைகள் இருக்கிறாங்க அவங்களுக்கு. ஸோ அதனால் ஜாதகம் எப்படி வேணாலும் இருக்கலாம், விதி விலக்கான அமைப்புகள் எப்படி இருக்குங்கிறதான் முக்கியம். சரியா? அதற்கான காரணம் என்ன, இந்த ஜாதகத்தில் உள்ள விதி விலக்கு என்ன, அந்த ஜோதிட விதிகள் எப்படி இந்த ஜாதகத்தை திருமணத்தை பண்ணி வச்சது, இதை தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். ஓகே, எஸ். இப்போ பாருங்கள், கன்னியா லக்னம், கடகராசி, ஆயில்யம் 2ஆம் பாதம். இப்போ இந்த ஜாதகத்தை நம்ம சொன்ன விதி என்ன? சனி, செவ்வாய், சுக்கிரன், இந்த மூன்றுக்கும் குருவினுடைய பார்வை இருக்கணும். இவ்வளோதானே? இப்போ பாருங்க, குரு எங்கே அமர்ந்து நிற்கிறாரு? செவ்வாயினுடைய வீட்டில் அமர்ந்து நிற்கிறார். செவ்வாயினுடைய வீட்டில் இருந்துக்கிட்டு சனிக்கு குரு பார்வை இருக்குது. இருக்குதா? சனிக்கு சனி 1 டிகிரி, அவரே குரு புரட்டாதி நட்சத்திரத்தில் தான் உட்காந்து நிற்கிறார். ஸோ அந்த பாயிண்ட்டும் தெளிவாக நிற்கிது. குருவோட நட்சத்திரத்தில் உட்காந்து நிற்கிறார், குருவோட வீட்டுக்குள்ளே என்ட்ரி ஆகிறார், குருவோட பார்வையிலையும் நிற்கிறார். சனி எஸ் ஓகே இருக்குது, சுபத்துவமாக நிற்கிது. இன்னொன்று செவ்வாய், செவ்வாயினுடைய வீட்டில் தான் குரு உட்காந்து நிற்கிறார். ஓகேங்களா? ஸோ அப்போ செவ்வாய் குருவனுடைய தொடர்பில் நிற்கிது, செவ்வாயினுடைய வீட்டில் குரு உட்காந்துருக்கார், செவ்வாயினுடைய பாவகமும் சுபத்துவம். 2, குருவோட சுக்கிரனோட வீட்டை பார்க்குறார், சுக்கிரனோட வீட்டை பார்க்குறாரு. இப்போ இங்கே சுக்கிரனை நேரடியாக தொடர்பு பெறலை, இருந்தாலும் சுக்கிரனோட வீட்டை பார்க்குறார். இப்போ இதுவும் ஒரு விதத்தில் அமைப்பு. ஆனால் இந்த இடத்துல புதனை தான் நேரடியாக பார்க்குறாரு. அந்த இடத்துல புதன் தான் நிற்கிது. அங்கே புதன் இல்லைன்னா சுக்கிரனுக்கு நேராக அந்த பலனை டிரான்ஸ்ஃபர் பண்ணும் குருவினுடைய பார்வை. அங்கே புதன் இருக்குது, இதுவும் ஓரளவுக்கு நன்மை தான். இங்கே குரு பார்த்த சுக்கிரனுடைய வீடு, எஸ், இதுவும் திருமணத்திற்கு எலிஜிபிள் தான். சுக்கிரனுடைய பார்வை, சுக்கிரனுக்கு குரு பார்வை இருக்குதுன்னு அர்த்தம். ஆனால் அந்த இடத்துல புதன் இருக்கும் பொழுது இந்த குரு பார்வை என்ன அர்த்தம்? கொஞ்சம் டல்லாக இருக்குது, குறைவாக இருக்குதுன்னு எடுத்துக்கணும். ஆனால் இவருக்கு திருமணம் நடந்த அந்த 2014வது காலகட்டம் எங்கே நிற்பார் தெரியுங்களா? குரு மிதுன ராசியில் நிற்பார். நீங்கள் வேணால் எடுத்து பார்த்துங்க. 2014 ஜூன் மாதத்தில் மேரேஜ் I think. அன்னைய காலகட்டம் 5 மாதத்துக்கு முன்னாடியே மே பிப்ரவரி மார்ச்லேயே மேரேஜ் நிச்சயம். அப்போ அந்த காலகட்டம் குரு எங்கே நிற்கிறாரு? மிதுன ராசிக்குள்ளே நிற்பார். சுக்கிரனை நெருங்கிடுவார். சுக்கிரனை நெருங்கணும் குரு. இப்போ இந்த ஜாதகத்தில் நேரடியாக சுக்கிரனுக்கு தொடர்பு இல்லை. அந்த இடத்துல சுக்கிரனை குரு தொடும் பொழுது இது ஒன்று மட்டும் திருமணத்துக்கான அமைப்பு இருக்கா? அதுக்கு அந்த காலகட்டம் கரெக்டாக திருமணத்தை நடத்தக்கூடிய கிரகத்தினுடைய தசாபுத்தி வரணும். அது வந்துச்சா? இப்போ பார்த்துருவோம் பாருங்க. என்ன தசாபுத்தி 2014 கரெக்டாக சுக்கிரதசை உள்ள ஸ்டார்ட் ஆகுது. சரியா போச்சா? 2014 பிப்ரவரியிலேயே உங்களுக்கு மேரேஜ் நிச்சயம் முடிஞ்சிருச்சு. ஜூனில் கல்யாணம். சுக்கரதசை சுக்கிர புத்தி சுக்கிர அந்த இடத்துலேயே மேரேஜ். யார் சொன்னது சுய புத்தியில் எதுவும் நடக்காதுன்னு? இவங்களுக்கு சுய புத்தியில் தான் மேரேஜ் நடந்தது. சுக்கிர தசையில் சுய புத்தி வேலை செய்யாது. எந்த ஒரு திசையிலையும் சுய புத்தி வேலை செய்யாது. இந்த இப்போ வேலை செஞ்சது காரணம் என்ன? ஸோ அப்போ விதிவிலக்குகள் நிறைய இருக்குது சார் அப்படிங்கிறதான் நான் ஒவ்வொரு வீடியோலையும் உதாரண ஜாதகத்தோடு சொல்லிட்டு வரேன். அந்த அடிப்படையில் இங்கே 2014 கோச்சாரத்தில் குரு சுக்கிரனை தொடும் பொழுது கரெக்டாக திருமணத்தை நடத்தக்கூடிய கிரகங்கள் தொடர்பு எது? சுக்கிரதசை சுக்கிர புத்தி. இன்னொன்று, இந்த ஜாதகத்தின் 7வது பாவகாதிபதி குரு, அவர் தான் திருமணத்தை நடத்தி வைக்கணும். அந்த குருவும் சுக்கிரனை தொடும் பொழுது ஆட்டோமேட்டிக்காக 100% திருமணம். அது எந்த ஏஜாக இருந்தாலும் பரவாயில்ல. இவங்களுக்கு 19 வயசுலேயே, இவங்களுக்கு 95இல் பிறந்திருக்காங்க. சரியா? 2015 வந்தாதான் 20. 2014 19 வயசுலேயே இவங்களுக்கு மேரேஜ். இப்போ இந்த இடத்துல 7ல் சனி உக்காந்துருக்குது, 2ல் ராகு உட்காந்து நிற்கிது. இதெல்லாம் 26 வயசுக்கு மேலே தான் மேரேஜ் சொல்லிக்கிட்டு இருக்க முடியுமா? இல்லை. அப்போ விதி விலக்குகள் வேலை செய்யுது. ஓகே, ஸோ அப்போ இது மாதிரியான அமைப்புகள் இருந்துச்சுன்னா உங்கள் ஜாதகத்திலையும் அது இளமை காலங்களிலே திருமணத்தை கொடுக்கும். பயப்பட வேண்டாம். 2ல் ராகு உட்காந்துருக்கு, பயப்படாதீங்க. இந்த ஜாதகத்தில் 2ல் ராகு உட்காந்து சுக்கிர சூப்பராக போயிட்டுருக்கு. 10ஆம் இடத்துல உட்காந்தாலும் பரிவர்த்தனை புதனோடு குரு பார்த்து நல்ல செல்வம் உண்டு, நல்ல மரியாதையான வாழ்க்கை. சரிங்களா? ஸோ நல்ல லக்ஸுரியான லைஃப்பை வாழ்ந்துக்கிட்டு இருக்காங்க. 2ல் ராகு நிற்கிறதுனால அப்போ ஒன்றுமே நடக்கலைன்னு சொல்ல முடியாது. சின்ன சின்னதாக முரண்பாடுகள் இருக்கத்தான் செய்யுது. ஆனால் லைஃப்பை ரன் பண்ண வச்சுக்கிட்டே இருக்குது இந்த சுக்கிரன். புரிஞ்சுக்கிட்டீங்களா? அந்த சுக்கிரன் பலமாக இருந்துச்சுன்னா போதும். நான் அதுதான் நிறைய வீடியோவில் சொல்லியிருப்பேன். 2ஆம் இடம் பாதிக்கப்பட்டுச்சுன்னா பயப்படாதீங்க சார். 2வது பாவகாதிபதி பலமாக நிற்கிறாரா, அவ்வளோதான். அந்த பாவகாதிபதி ஆட்சி உச்சமாக நிற்கிறார், இல்லை திக்பலமாக நிற்கிறார், வர்க்கோத்தமமாக நிற்கிறார், இல்லை அந்த ஜாதகத்தின் யோகாதிபதி பாக்யாதிபதி வீட்டில் உட்காந்துருக்கார், அவரோட சேர்ந்து உட்காந்துருக்கார். இப்படியெல்லாம் அடுத்தடுத்த செக்டார்ஸ்க்கு அப்படியே அடுத்தடுத்த பாயிண்ட்டுக்கு கொண்டுட்டு போயிட்டோம்னா இதுவும் ஒரு பலம்தான். இதுவும் அந்த குடும்ப வாழ்க்கையை ரன் பண்ண வைக்கும். அதான் என்னுடைய ஆன்சர். ஸோ அதனால் இந்த ஜாதகத்துக்கும் அந்த பலன் இருக்கிறதுனால நல்லபடியாக போகுது. இது ஒரு விதிவிலக்கான ஜாதகம். திருமணம் எப்பொழுது நடக்கும், எப்படி நடக்கும், எந்த வயதில் நடக்குங்கிறதுக்கான இன்னொரு டீட்டெயில்ஸ் வீடியோ நம்ம முன்னாடியே போட்டிருக்கோம். அதனுடைய தொடர்ச்சியாக தான் இளம் வயதிலேயே திருமணம். இந்த ஜாதகம் எதற்குனா 2ல் ராகு உட்கார்ந்தாலும் இளம் வயதில் திருமணம், 7ல் சனி உட்கார்ந்திருந்தாலும். இதில் ஒன்றே ஒன்று என்ன, 7ல் சனி உட்கார்ந்துருந்துச்சுன்னா என்ன நான் பலன் சொன்னேன்? என்ன நான் சொல்லலை, எல்லாரும் சொன்னது தான், எல்லா ஜோதிடர்களும் சொல்கிறது தான். 7ல் சனி உட்காந்துருந்துச்சுன்னா ஏஜ் டிஃப்ரெண்ட் அதிகமாக இருக்கும். ஒரு 7 வயதாவது இருக்கும் டிஃப்ரெண்ட்டு. இந்த பலன் 100% பலன் நடக்கும். இவருக்கு 7ல் சனி உட்காந்துருக்கிறார், கிட்டத்தட்ட 10 வயது டிஃப்ரெண்ட் இருக்குது இவருக்கும் இவருடைய கணவருக்கும். இதுதான் சனி கொடுப்பார். சரிங்களா? ரைட். இந்த ஜாதகம், உதாரண ஜாதகம் உங்களுக்கு எளிமையாக புரியும்படி இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு ஃபாலோ பண்ணிங்க. இன்னொரு நல்ல வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.